1987ல கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன manadhil urudhi vendum படம் மூலமா தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமானவங்க தான் yamuna. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட இவங்களோட இயற்பெயர் பிரேமா. படத்துக்காக இவங்களோட பேரை yamuna ன்னு டிரெக்டர் கே பாலச்சந்தர் மாத்திருக்கார். இவங்க 50க்கும் அதிகமான படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழ்ல அறிமுகமாயிருந்தாலும் தெலுங்கு அண்ட் கன்னட மொழியில yamuna நிறைய நடிச்சிருக்காங்க. சினிமா மட்டும் இல்லாம சீரியல்ஸ்லயும் நடிக்க ஸ்டார்ட் பண்ண yamuna தமிழ்ல திருவிளையாடல், அம்மன் மாதிரியான சீரியல்ல நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு அண்ட் கன்னடத்துல பல சீரியல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட திரைத்துறை பயணம் சீரா போயிட்டு இருந்த நிலையில அன்எக்ஸ்பெக்டடா 2011ல பெங்களூர்ல இருக்கிற ஒரு பிரபலமான நட்சத்திர விடுதியில பாலியல் தொழிலில் ஈடுபட்ட கும்பலோட சேர்ந்து yamuna வையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே இவங்க மேல விபச்சார வழக்கு பதிவு பண்ணப்பட்டதா தகவலாம் வந்தது. இந்த சம்பவம் yamuna வோட சினிமா வாழ்க்கையை ரொம்பவே பாதிச்சிருந்த நிலையில சினிமா அண்ட் சீரியல்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த சூழல்ல ரீசெண்டா இன்டர்வியூல கலந்துக்கிட்ட actress yamuna தன் மேல பதிவு பண்ணப்பட்ட வழக்கு பொய், இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் போலியானது அப்படின்ற காரணத்தினால நீதிமன்றம் தன்னை விடுதலை பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குனால சில வருஷமா சினிமா அண்ட் சீரியல்ல இருந்து ஒதுங்கி இருந்த yamuna இப்ப மறுபடியும் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.